அவங்க வீட்டில் உட்காந்துக்கிறீங்க. இவங்க யாரு, இவனுங்க எங்கேருந்து வந்தானுங்க, என்ன பண்றாங்கன்னே தெரியல. எல்லாம் அவங்க டீசெண்டாக பேண்ட் சட்டை போட்டுக்கிறான். இங்கே வந்து மைக்கை பிடிச்சின்னு கத்தினுக்கிறானுங்க. இவனுக்கு வேற வேலையே இல்லையா, வேற வேலையை வெட்டி இல்லையான்னு தெரியல. அப்படி எல்லாம் அவங்க வீட்டில் உட்காந்து எல்லாம் நீங்கள் கேட்டுனுக்கலாம். அல்லேலூயா. பாருங்க, எல்லாம் டீசெண்டாக பேண்ட் சட்டை போட்டுனுக்குறோம். ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு வந்து வேற வேலை இல்லைன்னு நீங்களாம் எல்லாம் நினச்சிருக்கிறீங்க. பைத்தியக்காரனுங்க இவனுங்களாம் வந்து ஏதோ பண்ணுகிறானுங்கன்னு. ஆனால் நல்லா கேளுங்க, ஆண்டவர் எப்படின்னா பைத்தியமானவர்களை நான் தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா. யாரை தெரிஞ்சுக்கிறாரா? புத்திசாலியோ அறிவாளியோ யார அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். பைத்தியமானவர்களை நாங்கள் தெரிந்து கொண்டோம் அப்படின்றார் ஆண்டவர். அப்ப நாங்களாம் யாரு? நம்மளாம் யாரு?
இயேசுக்கு பைத்தியம்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் பைத்தியம். ஏன்னா இந்த பைத்தியத்தை தான் ஆண்டவர் தெரிஞ்சுக்கிறாரு. ஆனா நாங்களாம் பரலோகம் போக போறோம்.
ஹல்லேலூயா.
யாரை கொண்டு போக போறாரு? பைத்தியத்தை தான் ஆண்டவர் பரலோகத்துக்கு கொண்டு போக போறாரு. இந்த பைத்தியம் இந்த இடத்துல வந்து இந்த வீட்டுல யாரெல்லாம் வீட்டோட உட்காந்து இதை கேட்கறீங்கன்னு தெரியல. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் செவிகளை கேட்க முடியாத என் தேவன் உங்கள் இதய கண்களையும் மன கண்களையும் இந்த இடத்தில் திறப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. நல்லா பாருங்க, இந்த பைத்தியம் தான் நாங்க இங்க வந்து நாங்க மறிச்சோம்னா நிச்சயமா பரலோகம் நாங்க போறதுக்கு எங்களுக்கு இருக்குதுங்க. ஆனா நீங்களா உங்களுக்குள்ள நீங்க வீட்டுல இருந்தே நீங்க எல்லாம் பேசிங்க, நீங்களா மறிச்சா எங்க போவீங்க? என்னுடைய கொஸ்டின் இதுதாங்க. வீட்டுக்குள்ள உட்காந்து இதை கேட்கறவங்க நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்களா மறிச்சீங்கன்னாக்கா உங்களுக்குள்ளேயே உங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி சகோதர சகோதரிக்குள்ள உங்களுக்குள்ள நீங்களே இந்த கேள்வியை கேட்டுங்க, நம்ம மறிச்சா எங்க போவோம் அப்படிங்க. நாங்களாம் பாருங்க தைரியமா இந்த ரோட்ல சட்டை அப்படியே நின்று சொல்றோம், நாங்களாம் மறிச்சா பரலோகம் போவோம் அப்படின்னு. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, வேதத்துல ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அந்த மனுஷன் என்ன பண்றாருனாக்கா பெரிய நல்ல ஐஸ்வர்யம். ரொம்ப அந்த இப்ப இந்த ஊர் என்ன ஊர் ஐயா? இது அம்மனூர்ல இருக்கிறதே பெரிய ஐஸ்வர்யவான் அவர் தான். அவர் என்னன்னாக்கா நிறைய என்ன பண்ணாக்கா தானியம் பணம் நகை பொண்ணு பொருள் எல்லாம் இருக்கு அவருக்கு. அவர் என்ன பண்ணாருனாக்கா ஒரு பஞ்சகாலம் வரும்போது நம்ம என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அந்த வீடு ஒரு ஆலயம் ஒன்று கட்டுறாரு. பெருசா ஒரு ஆலயம் கட்டி அந்த ஆலயம் என்ன பண்றாருனாக்கா உட்காந்துன்னு எல்லாத்தையும் பாக்குறாரு. அவரு சாப்பிட வேண்டிய ஆதாரம் நகை பொருள் பணம் எல்லாம் சேர்த்துறாரு, துணி மணிகள் எல்லாத்தையும் சேர்த்துறாரு. சேர்த்துட்டு கால் மேல கால் போட்டு சேர் மேல உட்காந்து பாக்குறாரு. எல்லாத்தையும் என்ன பண்றாரு, ஆஹா நம்ம சாப்பிட மட்டும் நம்ம எல்லாத்தையும் உள்ள சேர்த்துட்டோம், இனி நம்மளுக்கு கவலையே கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம், இந்த உலகம் அழியிற மட்டும் நம்மளுக்கு கவலையே கிடையாது, நம்ம உட்காந்து என்ன பண்ணலாம் சாப்பிடலான்ட்டு அழகா இப்படி கால் மேல காலை போட்டுக்கிட்டு உட்காந்து மனசுல நினைச்சுக்கிறார். இதை நினைச்சுக்கிட்டு இனி அந்த ஊருக்கு நான் ஒரு சொல்லுங்க, அம்மன் ஊருக்கே பஞ்சம் வந்தாலும் என் வீட்டுல எனக்கு பஞ்சம் வராது அப்படின்னு என்ன பண்றதுன்னா, ஒரு கால் மேல கால் போட்டுக்கிட்டு நல்லா பாக்குறாரு. அவர் சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் ஆஸ்தி பார்த்தோம். அவர் கட்டிருப்பாரு எப்படியும் ஒரு 4 அடுக்கு 3 அடுக்கு அவர் கட்டிருப்பாரு. ஆனா கீழே மட்டும் என்ன பண்றாரு, பெரிய ஆலயம் கட்டிட்டார். கட்டிட்டு உள்ள உட்காந்து எல்லாம் நேசிக்கிறாரு. நினைச்சிட்டு இருக்கும்போது நினைச்சிட்டு என்ன பண்றாரு, அன்னைக்கு ராத்திரி போட்டு வீட்டுல படுக்கிறாரு. அவரு படுக்கும்போது இயேசு கிறிஸ்து அவரோடு பேசுகிறார். என்ன பேசுறாருன்னா, மதிகேடனே. என்ன சொல்றாரு? யாரை பார்த்து சொல்றாரு? அந்த ஆஸ்தி பாஸ்தி பணம் நகை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு 3 அடிக்கு மானா மாளிகை கட்டின மனுஷனை பார்த்து இயேசு சொல்றாரு, மதிகேடனே அப்படின்றார். அவன் அப்படியே பாக்குறான், என்ன ஆண்டவரே சொல்றீங்கன்னு. இன்று ராத்திரியில் உன் ஜீவனை நான் எடுத்துக்கொண்டால் நீ சேர்த்து வச்சுக்கிற இந்த பொண்ணு பொருள் ஆஸ்தி பாஸ்தி நவதானியங்கள் இதெல்லாம் யாருக்கா போய் சேரும் அப்படின்னு கேட்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. எனக்கு அன்பான என் தேவ ஜனமே, இந்த ஊர்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் இதை யார்த்தையும் எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல, ஆனா ஒருத்தர் காது கொடுத்து கேட்டுனா கூட போதும் எங்களுக்கு. நல்லா பாருங்க, நீங்க என்னத்தான் 3 அடுக்கு 4 அடுக்கு 10 அடுக்கு எல்லாத்தையும் கட்டி சேர்த்தாலும் உங்க ஆத்மாவை வேஸ்டா நஷ்டப்படுத்துறதுனால உங்களுக்கு என்ன லாபம்? இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து கேட்கறாங்க. உங்க மனசை இயேசு கிட்ட கொடுங்க. நாங்க அதை அறிவிக்கிறதா நாங்க இங்க வந்திருக்கிறோம். நாங்களாம் நிச்சயமா எங்களுக்கு ஒரு ஜீவன், எங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாக ஒரு பரலோகத்தை நாங்க வச்சுக்கிறாருங்க. நீங்களும் அந்த பரலோகத்துக்கு வரணுன்றதுக்காக தான் நாங்க இந்த இடத்துல வந்து ஒரு பைத்தியமா நாங்களாம் எல்லாம் வந்து இந்த இடத்துல என்ன பண்ணோம், டான்ஸ் ஆடிங்க பாட்டு பாடிங்க சொல்றோம். ஏன்னா உங்க செவிகள் எல்லாம் எப்படின்னாக்கா கேட்கப்படுறதுக்காக தான் நாங்க இந்த இடத்துல வந்திருக்கிறோம். அதான் நீங்க என்ன பண்ணுங்க, தயவு செய்து உங்களுக்கு சொல்றேன். நாங்க இன்னொன்னு என்னக்கா, என்னுடைய சாட்சி சொன்னோம்னு சொன்னாக்கா, நான் ஒரு பக்கா இந்து குடும்பத்துல பிறந்தவன், ஓகேவா? நாங்க மொத்தம் 10 பேர் அண்ணன் தம்பிங்க, இல்ல 10வது ஆள் நான் தான். எனக்கு இப்போ பாத்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் என்ன பாக்குறீங்கன்னு தெரியல. எனக்கு 57 வயசு ஆகுது. இப்போ என் கூட வந்துங்கிறவங்களுக்கு என் வயசு என்னன்னு தெரியாது. இப்போ நான் சொன்ன பிறகு எல்லாருக்கும் தெரியும் என் வயசு 57 வயசு அப்படின்னு. ஏன்னா பாருங்க, சங்கீதக்காரன் தாவீது சொல்ற வசனம் வந்து ஒரு வேதத்துல ஒரு வசனம் ஒண்ணு இருக்கு. அந்த வசனம் என்னக்கா, நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவனுடைய கிருபை, இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை. அவர் போட்ட பிச்சைங்க. எனக்கு 57 வயசுல ஒரு நோய் நொடி கிடையாது. இப்போ கூட வாங்க சேலஞ்சு காட்டுறேன். என்னை எந்த ஹாஸ்பிட்டல் வேணாலும் போய் செக் பண்ணுங்க, எல்லாம் ரத்தத்தை எடுங்க, எல்லாம் எடுங்க, எல்லாம் நார்மல் பக்காவாகிறான்னு சொல்லிட்டு தான் எல்லாம் ஸ்டேட்மெண்ட் வரும். அந்த மாதிரி பாருங்க, 57 வயசுல சும்மா கில்லி மாதிரி என்ன சுத்தி விட்டா நான் சுத்துவேன். அந்த மாதிரி என்ன ஆண்டவர் வச்சுக்கிறார். அதனால என்ன பண்ணுங்கன்னாக்கா பாருங்க, இயேசு ஏத்துங்க. நான் எப்படி என்னை கில்லி மாதிரி நான் ஆராதிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்து வச்சிருக்கிறாரோ உங்களையும் நிச்சயமா வைப்பாரு. அதனால என்ன பண்ணுங்க, உங்க ஆத்மாவை இயேசப்பா கிட்ட கொடுங்க. உங்க பணத்தையோ உங்க சொத்தையோ உங்க ஆஸ்தி பாஸ்தியோ உங்க நகையோ எதையும் கேட்கலங்க இயேசப்பா. அதான் நீங்களா சில பேர்லாம் நினைச்சிருப்பாங்க, ஐயோ நம்ம இயேசு கிட்ட போயிட்டோம்னாக்கா நம்ம பூ வைக்க மாட்டோம், பொட்டு வைக்க கூடாது, நம்ம என்ன பண்ணோம், நம்ம வீட்டுக்காரர் கட்டினா கயிறெல்லாம் நம்ம அவுத்து போடணும். நிச்சயமா யாரும் எதுவும் பண்ணாதீங்க.
வீட்டில் உட்காந்து ஏசப்பா மனசார நினைங்க, ஆண்டவரே என் பிள்ளையை நான் காப்பாற்றணும், என் கணவனை நான் காப்பாற்றணும், ஏசப்பா எங்களுக்குள்ள வாங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஒரே ஒரு வாட்டி ஏசப்பா கூப்பிட்டு நினைச்சு பாருங்க. நீங்க எத்தனையோ வாட்டி நாங்களும் அதான் பக்கா நான் இருந்துன்னு சொல்லிட்டேன், பல கோயில் நான் போயிட்டு வந்துக்கிறேன். சபரிமலைக்கு 3 வருஷம் 4 வருஷம் மாலை போட்டு பெரிய கோயில போய் வந்துக்கிறேன். சரிங்களா? ஒரே ஒரு டைம் நீங்க அங்க இருந்து என்னென்னலாம் வேண்டீங்களோ ஒரே ஒரு டைம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஒரே ஒரு வாட்டி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. உங்க தேவையெல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவர் நிச்சயமா எல்லாத்தையும் மாற்றுவார். கடைசியா ஒரு வசனம் சொல்ல பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் அறிவிக்கிறேன் அப்படின்றாருங்க. பாருங்க, இப்ப யாரும் சொன்னாலா சொந்த பந்தம் அம்மா அப்பா யாருமே சொல்ல மாட்டாங்க. என்னை வந்து கூப்பிடுவா, நான் உனக்கு வந்து தரேன் அப்படின்னு. ஆனா அந்த சொல்ற ஒரு வார்த்தை இயேசு கிறிஸ்து மட்டும் தான் சொல்ல முடியும். சரிங்களா? அதனால அவரை நேசிங்க. நாங்க அதனால அவரை புரிய கையில உங்கள் ஒவ்வொரு என் தேவன் தம்மை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாருக்காவது ஜெபம் பண்ணணும்னு சொன்னாக்கா, அம்மா வாங்க வந்து நீங்க ஜெபம் பண்ணா இங்க வந்து ஜெபம் பண்ணி போங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்ண எங்க பாஸ்டர் எங்க ஊழியக்காரெல்லாம் ஆயத்தமா இருக்கிறாங்க. அதான் வாமா வாங்க, உங்களுக்கு அப்ளை பண்ணி வாங்க, நாங்க பண்றோம், வாங்க வாங்கம்மா வாங்க. இன்னும் வேற யாருக்காவது நீங்க ஜெபம் பண்ணணும்னு சொன்னாக்கா நீங்க வரலாம். இந்த இடத்துல நாங்க ஆயத்தமா இருக்கிறோம். அல்லேலூயா. சரிங்களா? ஆமென்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான இந்த மாலை வேளைக்கு துதிக்கிறோம். அன்பான ஜனமே, சொன்ன வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்டிருப்பீர்கள், விசுவாசிப்பீர்கள் என்று நாங்கள் கர்த்தருக்குள்ளே நம்புகிறோம். இந்த கடைசி நாட்களில் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையை சொன்ன தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் போது, வணங்கும் போது, நீங்கள் தொழுது கொள்ளும் போது,
உங்க குடும்பத்தோடு வாழ்க்கை சொன்னீங்கப்பா. சகோதரி ஆசீர்வதிங்க, பெரிய காரியம் செய்யுங்க.
நீங்கள் வணங்கும் போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை அற்புதம் சுகம், அதிசயம், நன்மை, செழிப்பு, மேன்மை நடக்க பிரியமானவர்களே, நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அவனுடைய கிருபை தாங்கட்டும், தயவு தாங்கட்டும். இயேசு நல்லவன் சொல்லி ருசிக்கக்கூடிய கிருபை தரும்படி செபிக்கிறேன். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். மனக்கவலைகள், சஞ்சலங்கள், பாரங்கள், வேதனைலாம் கர்த்தர் துடைக்கும்படி செபிக்கிறேன்.
பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான மாலை வேளைக்காக துதிக்கிறோம்.
இயேசுவின் நாமத்தில் தெய்வீக சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாவதாக.
இந்த அன்பு ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம், இந்த பகுதி ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
அற்புதம் நடக்கும் இந்த குடும்பத்துல ஆண்டவரே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்யும்படி ஒப்பு கொடுக்கிறேன்.
செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால குடும்பத்துல அற்புதம் செய்ய நாமத்தை அதே காட்டும் செய்வேன்னு சொன்னீங்கப்பா. இந்த குடும்பத்துக்கு செய்யுங்க.
நாமத்தை ஆண்டவரே துதிக்க உதவி செய்யும் ஜனங்களை ஆண்டவரே சந்திங்க, தேற்றுங்க ஆண்டவரே.
உண்மையே நம்பி இருக்கிற மனுஷன் நம்பினா கண்ணீரை விடுவிப்பு சொன்னீங்கப்பா. சகோதரி உண்மையை நம்பி இருக்கிறப்பா. சகோதரி எல்லா
ஜனங்களுடைய
உயர்ந்த
காரியத்தையும் வாய்க்க பண்ணுங்க.
கண்ணீர், கவலை,
இடத்துல வைப்பான்னு சொன்னீங்க.
குடும்ப தேவைகளை சந்திங்க, வருமானத்தை கூட்டி தரும்படி செபிங்க.
ஆண்டவரே துக்கம், பாடு, கஷ்டம், உபத்திரவம், தொல்லை, துயரங்கள் எல்லாத்தையும் மாற்றி போடுங்க.
கண்ணீரெல்லாம் துடைங்க, வேதனை துடைங்க. நான் யாருக்கு சொல்லி அழுவேன், என் வேதனை எல்லாம் நீ வந்திருக்கீங்க, என்னை நோக்கி கூப்பிட்டு சொன்னீங்கப்பா.
இயேசுவே விடுதலை கொடுக்கிறவர், விடுவிக்கிறவர், ஜெயம் கிறிஸ்து அற்புதம் செய்கிறவர், அதிசயம் செய்கிறவர், நன்மை செய்கிறவர், செழிப்பு கொடுக்கிறவர், மேன்மை கொடுக்கிறவர், உயர்வு கொடுக்கிறவர், முன்னேற்றம் கொடுக்கிறவர் என்பதை அறிந்து கொள்ளட்டும்.
உம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை நீ வெட்கப்படுத்தாத தேவன் சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய எல்லா முனைப்பு வாழ்க்கை செபிடி செபிக்க தொடர்ந்து ஒப்பு கொடுக்கிறேன்.
வாழ்க்கை பெரிய காரியங்களை செய்யும்.
பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசு நாமத்தை செபிக்கிற பிதாவே.
நீர் அப்படியே செய்திருக்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து உம் நாமத்தை மகிமைப்படுத்த பிதாவே.
கிளம்புறேன், கிளம்புறேன், கிளம்புறேன்.
ஆமென். ஜெபம்.
வந்துடுறேன்.